வணக்கம், Sri Om bed house YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன நாம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது 2 kg pets. அதாவது இப்போ வந்து ஹாஸ்டலுக்கு அதிகமாக கேட்டுட்டு இருக்காங்க கஸ்டமரு. அதனால இது வந்து தூக்கிட்டு போக முடியுமா, வெயிட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி கால் பண்ணி. அதாவது இது பார்த்தீங்கன்னா வெறும் 2 கேஜி தான் பாருங்க. இதை ஒரே கையில் ஈஸியாக எடுத்துக்கலாம். இதை வந்து என்ன இப்படி இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம் ஈஸியாக. அதே மாதிரி நம்ம படுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து வெறும் 2 கேஜி தான். இது உங்களுக்கு 1700 ரூபாய். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து கால் பண்ணாலும் உங்களுக்கு டோர் டெலிவரி ஆயிரும். உங்களுக்கு அனுப்புறது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபில்லோஸ் நிறைய கேட்குறாங்க. ஃபில்லோஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 600 கிராம், அதாவது வெறும் 600 கிராம். இது என்ன கிளாத் அப்படின்னா இதையும் தெளிவாக சொல்லிடுறேன். பெட்டுக்கு மேலே வர கவர் கிளாத். அதாவது இது வந்து இதோட ரேட் எவ்வளோ வர ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா தான் வரும். நீங்கள் மேக்ஸிமம் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 கிலோ 3 கிலோ ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருவோம். அடுத்து இதை விட வேறு ஏதாவது பெஸ்ட்டாக இருக்குங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இதை பாருங்க. இது வந்து 800 கிராம். இது வந்து பெட்டோட கிளாத். இது வந்து 800 கிராம் பஞ்சு போடுவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ரூபா வரும். இதுவும் அனுப்பிச்சி வச்சிருவோம். உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி தான். மற்ற இன்னும் நிறைய நம்ம கஸ்டமர் என்ன கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதாவது கவர் எல்லா கம்பெனிலையும் கொடுக்குறாங்களே, நீங்கள் ஏங்க தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு விளக்கத்தை சொல்கிறேன் நான். அதாவது இப்போ இந்த பெட்டுக்கு போடுறாங்க பஞ்சு அப்படின்னா இது 10 கிலோ அப்படின்னா இந்த 10 கிலோ போட்டால் நான் அது என்ன காஸ்ட் ஆகுதோ அதுதான் கொடுக்க முடியும். ஆனால் ஃப்ரீ கொடுக்குறது அது சாத்தியமே கிடையாது. ஆனால் நிறைய பேர் ஏங்க அவங்க கொடுக்குறாங்க நீ கொடுக்க முடியாது. ஃப்ரீன்னு கொடுக்குற கவரை வந்து உங்களுக்கு இருந்தால் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கோ 15 நாளைக்கோ இல்லை ஒரு மாதமோ 2 மாதமோ அவ்வளோதான் கிழிஞ்சு போயிடும். அதாவது கவர்னு எடுத்து தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு ஒரு 10 வருஷத்துக்கு லைஃப் வரும். அடுத்து நம்மகிட்ட இருக்கிற பெட்டை போகிறோம், பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்டலுக்கு போகிற ரோலிங். அதாவது இது 2 kg, 3 kg, 4 kg, 5 kg. அதாவது பஞ்சு அதிகமாக அதிகமாக உங்களுக்கு ரேட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதிகமாக ஆகாது. உங்களுக்கு 2 kg பார்த்தீங்கன்னா 1700 வரும். அதே 3 kg எடுத்துட்டீங்கன்னா 2000 ரூபா வரும். 4 kg எடுத்துட்டீங்கன்னா 2500 ரூபா வரும். இது வந்து கவர் கிளாத்தில் போடுறது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 3க்கு 6.25, அதாவது சிங்கிள் காட். இந்த காட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம ப்ரைஸ் இருக்கிறதுலே லோ ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு 4000 ரூபாய் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து 8 kg. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து 10 kg. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய் வரும். இதுவும் டோர் டெலிவரி ஆயிரும். எல்லாமே உங்களுக்கு சரி ஓகே கேஜி சொல்றீங்க, அரை அடி தான் இருக்கும். 6 இன்ச் திக்னஸ் அரை அடி வந்துடும். சேம் வியாபாரங்கள்லாம் டைட்டாக தான் இருக்கும். எல்லாமே பியூர் இலவம் பஞ்சு தான். உங்களுக்கு இது 3க்கு 6.25, 3க்கு 6.25ங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3.5க்கு 6.25 வரும். அதாவது டபுள் காட்டுன்னு சொல்லுவாங்க. 44க்கு 75.
44க்கு 75. இதை பார்த்தீங்களா, இது வந்து 10 கிலோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 6000 ரூபா தான், ஃப்ரீ டெலிவரி. அங்கேயே வந்துடும், கவரெல்லாம் எதுவும் வராது. இதுவும் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு திக்னஸ் தான். உங்களுக்கு 10 கேஜி இது. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 12 கேஜி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7000 ரூபாய் வரும். இதுக்கு ரெண்டு பில்லோ வந்துடும், அதுக்கு ரெண்டு பில்லோ வந்துடும், அதுக்கு வந்து ஒரு பில்லோ வரும். அதாவது 3க்கு 6.25 சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு பில்லோ வரும். அதே அந்த சில பேர் இன்னும் கேட்குறீங்க, அதையும் தெளிவாக சொல்லணும். அதாவது அந்த ரோலிங்கில் பில்லோ கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிறீங்க. ரோலிங்கு என்றைக்குமே பில்லோ வராது. நீங்கள் 6 இன்ச்சு திக்னஸில் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பில்லோ வரும். அது டபுள் காட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பில்லோ வரும். சிங்கிள் காட் எடுத்தீங்கன்னா 3க்கு 6.25 எடுத்தீங்கன்னா ஒரு பில்லோ வரும். அதே 5க்கு 6.25 எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பில்லோ வரும். 6க்கு 6.25 எடுத்துட்டீங்கன்னா மூணு பில்லோ வரும். இது வந்து 12 கேஜி உங்களுக்கு 7000 ரூபாய் வரும். இதுவும் அரை அடி தான். உங்களுக்கு திக்னஸ் ஸ்டிப் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுவும் டோர் டெலிவரி ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ். இது வந்து 5க்கு 6.25, அதாவது குயின் சைஸ்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெட்டோட லென்த்துக்கு ரெண்டு பில்லோ வந்துடும். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 கேஜி பஞ்சு போடுவோம். உங்களுக்கு ரெண்டு பில்லோ வந்துடும். உங்களுக்கு டோர் டெலிவரி ஆயிரும். அதே போல் இது பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் வருது அப்படின்னா உங்களுக்கு 10,000 ரூபாய் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ். இது வந்து 6க்கு 6.25. இது வந்து கிங் சைஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பில்லோ வந்துடும். உங்களுக்கு டோர் டெலிவரி ஆயிரும். 24 கேஜி பஞ்சு போடுவோம். உங்களுக்கு வந்து 12,500 வரும். நம்ம யூடியூப் சேனலில் வந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தலானி எக்ஸ்ட்ரா வரும். சொன்னீங்கன்னா நாங்கள் போட்டு அனுப்பிச்சிடுவோம். இந்த மாதிரி தான் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். இது உங்களுக்கு டோர் டெலிவரி ஆயிரும். உங்களுக்கு 12,500 வரும் ப்ரைஸ். சரி, ஓகே, இதுதான் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது காம்ப்ரமைஸ், அதாவது உங்கள் கட்டில் பெருசாக இருக்குது அதெல்லாம் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னா அதுவும் தாராளமாக பண்ணிக்கலாம். அதாவது 7க்கு 7, 8க்கு 8 அந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம் உங்களுக்கு. சரி, இது வந்து ஹைட் வந்து 6 இன்ச்சு தான் இருக்குது. 8 இன்ச்சில் பண்ணீங்களா 10 இன்ச்சில் பண்ணீங்களா தாராளமாக பண்ணலாம். இது 8 இன்ச்சு, 10 இன்ச்சு, 12 இன்ச்சு வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா டவுட்டாக இருந்தால் ஃபோட்டோஸ் கூட நான் அனுப்புகிறேன், நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். அதை விட இப்போ ஒரு முக்கியமாக என்ன அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளாக உள்ள பஞ்சு தள்ளுறோம், பேக்கிங் பண்ணுறோம். ஆனால் இப்போ புதுசாக ஒன்று நம்ம மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்கோம். அது எப்படி அப்படின்னா, அதாவது டபுள் அடுக்கா, அதாவது சைடில் பெட்டில் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் ரெண்டு அடுக்கா பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோவில். இந்த சைடு மட்டும்தான் ரெண்டாக காட்டியிருப்பாங்க. அதாவது இங்கே வாங்க, அதாவது இங்கே இருக்கு பாருங்க, இது இந்த மாதிரி இதான் ரெண்டு அடுக்குங்கிறது. இது வந்து 10 இன்ச்சு, இதில் பாதி இதில் பாதியாக வந்துடும். இந்த மாதிரி இருக்கிறது தான் உங்களை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பெட்டுக்கு உள்ளேயே ரெண்டு அடுக்காக பண்ணுறோம். இப்போ காட்டுறோம் பாருங்க, இந்தா பாருங்க, இது வந்து உங்களுக்கு ரெண்டு அடுக்கு, அதாவது மேலேயும் பஞ்சு தெளிடுவோம், கீழேயும் பஞ்சு தெளிடுவோம். இது வந்து முன்ன போட்ட வீடியோல நிறைய கஸ்டமர் வந்து கால் பண்ணி கேட்டாங்க. என்ன அப்படின்னா, ஏங்க அதாவது 6க்கு 6.25 ஒரு நார்மலாக இருக்கிறது 12,500 சொல்றீங்க, ஆனா இந்த பெட்டு வந்து நீங்க 18, 19 ரூபா சொல்றீங்க ஏங்க அப்படின்னாங்க. அதாவது அது ஏன் அப்படின்னா உள்ள இருக்கிறது இதோட பெட்டு கிளாத்து, அதே போல உங்களுக்கு ரெண்டு அடுக்கா வர்றதுனால இதை டிச் பண்ணுறதுக்கு 2 நாள் ஆகும், லேபர் காஸ்ட்டு. அதே போல் பஞ்சு ஃபில் பண்ணுறது பாருங்க, இந்த பஞ்சு ஃபில் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிரும், இவருக்கு லேபர் காஸ்ட்டு. அதே மாதிரி கிளாத் அதிகமாக இதில் வேஸ்டேஜ் ஆகும். ஆனால் உங்களுக்கு பெட்டு வந்து ஒரு 25 வருஷத்துக்கு லைஃப் வரும். இந்த மாதிரி தான் மேலேயும் கீழேயும் பஞ்சு தள்ளணும். இது பெட்டு செய்யறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மேலே ஆயிரும். இது 2 பேர் சேர்ந்து செய்யணும். அதனால தான் இது காஸ்ட்டாக வருது. உங்களுக்கு வந்து இதில் இப்போ போட்டுட்டு இருக்கிறது வந்து 8 இன்ச்சு 10 இன்ச்சு. ஸோ 8 10 12 வரைக்கும் பண்ணலாம் இதை. ஆனால் உங்களுக்கு பெட்டு வந்து ஒரு 25 வருஷத்து வரைக்கும் லைஃப் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பாம்பே டையிங். உங்களுக்கு பிராண்டே காட்டுறேன் பாருங்க வாங்க. இந்த கிளாத்லேயே வந்துடுது பார்த்துங்க, பாம்பே டையிங்னு பிராண்டே வந்துடும். உங்களுக்கு குவாலிட்டியான கிளாத்து தான். இதோட காஸ்ட் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பஞ்சு பார்த்தீங்கன்னா நார்மலாக போட்டோம்னா நம்ம வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோ பிடிக்கணும். இதுக்கு வந்து 45 to 50 kilo பிடிக்கும். இது வந்து 6க்கு 6.5. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 18,500 வருது. உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருவோம் வீட்டுக்கு. ஆனால் லைஃப் 25 வருஷத்துக்கு வரும், அது குறைய இறங்கவே இறங்காது.
Three, two, one, go!